ராமலிங்கம், தாயே பேரு இந்திராணி, தப்ப பேரு ராமலிங்கம்.
தாய் பேரு இந்திராணி, தகப்பன் பேர் ராமலிங்கம். தாய் பேரு இந்திராணி, தகப்பன் பேர் ராமலிங்கம்.
அண்ணன் பேரு நல்ல தம்பி, தாய் பேரு நல்ல தங்கா. அண்ணன் பேரு நல்ல தம்பி, தாய் பேரு நல்ல தங்கா.
அண்ணன் பேர் நல்ல தம்பி, தாய் பேரு நல்ல தங்கா. அண்ணன் பேர் நல்ல தம்பி, தாய் பேரு நல்ல தங்கா.
பேராக பிளத்தமாக பெருமையோடு வாழ்ந்த மக, பேராக பிளத்தமாக பெருமையோடு வாழ்ந்த மக.
பேரா பிழைக்க மக பெருமையோட வாழ்ந்த மக. பேரா பிழைக்க மக பெருமையோடு வாழ்ந்த மக.
சீராக பிளத்தமாக சிறு பெறப்பட்ட மக, சீராக பிளத்தமாக சிறு பெறப்பட்ட மக.
சீரா பிழைக்க மக சீரும் பெரும் பெற்ற மக. சீரு பிழைக்க மக சீரும் பெரும் பெற்ற மக.
அஞ்சு வயசு புள்ள அரிய பிராயத்தில, அஞ்சு வயசு புள்ள அரிய பருவத்தில,
5 வயதினிலே அரிய பிராயத்திலே, 5 வயதினிலே அரிய பிராயத்திலே,
கொஞ்சம் வயதினிலே நல்லதங்கம் நல்லதங்கா, கொஞ்சம் வயதினிலே தைதகப்பயிரந்தமாக, கொஞ்சம் வயதினிலே தைதகப்பயிரந்தமாக.
கொஞ்ச வயதினிலே தாயக இறந்த மக. கொஞ்ச வயதினிலே தாயக இறந்த மக.
பாவாட கட்டோ மண்ணே நல்லதங்கம் நல்லதங்கம், பாவாட கட்டோ மண்ணே பருவத்துக்கு வந்த மக, பாவாட கட்டோ மண்ணே பருவத்துக்கு வந்த மக.
பாவாடை கட்டும் முன்னே பருவத்துக்கு வந்த மங்கே. பாவாடை கட்டும் முன்னே பருவத்துக்கு வந்த மங்கே.
கல்யாணம் கல்யாணமா நல்ல ரங்க கல்யாணமா, கல்யாணம் கல்யாணமா நல்ல ரங்க கல்யாணமா.
கல்யாணம் கல்யாணமா நல்லவங்க கல்யாணமா. கல்யாணம் கல்யாணமா நல்லவங்க கல்யாணமா.
அதாவது பார்த்தீங்கன்னா தாய் நல்ல பெரியவர்களே, என் தாய் நல்லதாங்க இதே விருதுநகர் மாவட்டத்துல அவ எங்க பிறந்து வந்தாலும் ஐயா, அந்த பத்திராங்கிருப்பு கூமாப்பட்டி கொடிக்குளம் பக்கத்துல அர்ச்சனாவரைன்ற சீமையில தான் பிறந்து வந்து வரா.
பெரியவர்களே, ஆமா, எங்க இருந்தா கொடிக்குளம் வளர்ந்து வரா.
தாய் பேர் என்ன இருக்கும் ஐயா?
என்ன?
தாய் பேரு இந்திராணி, தகப்பன் பேர் ராமலிங்கம், கூட பிறந்த அண்ணன் பேரு நல்ல தம்பி.
இந்திராணி, ராமலிங்கம். சரி,
என் தாய் பேர் ஐயா நல்லதங்கா. அவ எப்படி பிறந்தாங்க ஐயா?
எப்படி
நல்லதங்கா பேராக பிறந்த மக பெருமையோடு வாழ்ந்த மக, சீராக பிறந்த மக சீர்
வாழ்ந்தவா?
ஆமா.
அந்த 5 வயசு பிள்ளை அறியா பருவத்துல, கொஞ்ச வயசுல தன் தாய் தகப்பனை இழந்த மகன்.
சரி.
பாவாடை கட்டும்னா பருவத்துக்கு வந்த மகன்.
வந்த மகா.
அப்படி ஏன் சொல்றோம்னா, இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல பார்த்தோம்னா, ஒரு 16, 15 வயசு பிள்ளை கூட ஒரு பிள்ளைக்கு தாயாகுவாங்க.
என்ன? சரி.
ஆனா என் தாய் நல்லவா, தன் தாய் தகப்பனுக்கு ரொம்ப நாளா பிள்ளை இல்லாம, இப்படி வயதான காலத்துல, வயது முதிர்ந்த காலத்துலதான் ரெண்டு புள்ள பெற்றிருக்காங்க.
ஆமா. சரி.
அந்த ஆசை அறுபதற்கு நல்லது பேசாம 10 வயசு ஆகுது. இதே விஷயம் போல பிறந்து வளர்ந்து வராரு.
சரி.
அதே போல கொத்து போல சீதை போல லட்சுமி போல என் தாய் நல்லா பிறந்து வரா.
ஆமா.
அவளுக்கு 5 வயசா இருக்குது. தன் தாய் தகப்பனை இழந்து மாட்டை படிச்சு போறாங்க.
சரி.
போக போக இன்னைக்கு உங்களுக்கு பார்த்தாங்க அர்ச்சனா லட்சுமி நாட்டை ஆள்வதற்கு அரசர் வேணும்னு சொல்லி, அந்த 10 வயசு நல்லது பேசாம அரசராக பட்டம் சொல்றாங்க.
வேணும். சரி.
இன்னைக்கு உங்களுக்கு 10 வயசா இருக்கு.
ஆமா.
உங்க கிட்ட கொண்டு ஒரு 5 வயசு பிள்ளை கொடுத்து வளர்க்கலாம், வளர்ப்பீங்களா?
நாம வளர்க்க மாட்டோம்.
ஏன் வளர்க்க மாட்டீங்க?
முடியாது.
ஏன்யா?
ஏன்னா அந்த பிள்ளைக்கு நம்ம வீட்டு கூலி போட முடியுமா?
அவனா சிறுபாலவன். ஒரு 10 வயசு பிள்ளை விட 5 வயசு பிள்ளை கொடுத்து வளர்த்தா வளர்ப்பானா?
முடியாது.
அது என்ன சொல்லுவாங்க? எங்க பாட்டி தாத்தா வீட்டுல விடுங்க, எங்க சித்தி பெரியம்மா வீட்டுல விடுங்க, எங்க அத்தை எங்க மாமா வீட்டுல விடுங்க தான் அந்த பையன் சொல்லுவான்.
ஆமா.
ஆனா தன் தாய் தகப்பன் இல்லாத நாட்டுல தான் கூட பிறந்த ஒரு தோட பிறந்த நல்லதாங்கல.
ஆமா.
அந்த 10 வயசு நல்லது பிறந்த என்ன அழகா வளர்க்கறது ஐயா.
ஆமா. எப்படி?
தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே நட வளர்த்தா, தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே நட வளர்த்தா.
தோளிலே தொட்டில் கட்டி துடையடியிலே நட வளர்த்தா. தோளிலே தொட்டில் கட்டி துடையடியிலே நட வளர்த்தா.
அதாவது பாத்தீங்கன்னா என் தாய் நல்லவங்க தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே நட வளர்த்து நாளோட நாம பொழுதொரு மணியுமா வளர்த்து வராரு.
கண்ணவமாக.
ஆமையா. அவர் என்ன நினைக்காரு?
என்ன?
நம்ம தாய் தகப்பன் இல்லாத நாட்டுல நம்ம தங்கச்சிக்கு நம்ம தான் பார்க்கணும்.
நாட்டுல.
நம்ம தாய் தகப்பன் இல்லாத நாட்டுல நம்ம அதாவது பாத்தீங்கன்னா 5 வயசு பிள்ளை ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க.
சரி. ஆமா.
ஆனா நம்ம தாய் தகப்பன் இல்லாத நாட்டுல நம்ம உடப்பந்தாலும் நாம தான் ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும் சொல்லி அரண்மனை சோசியரை வர வச்சு, சோசியரே, இந்தாங்கப்பா, என் தாய் நல்லதாங்க நல்லதாங்க ஜாதகத்துல என்ன கிரகசாரம் ஓடுது பார்த்து நீங்க உள்ளதை உள்ளபடி கூறுங்கன்னு சொல்லுவோம்.
சரி. சரி. ஆமா.
அந்த அரண்மனை சோசியர் என்ன நினைக்கிறாரு?
சரி. என்ன?
ஆஹா, இந்த நாட்டை ஆளக்கூட ராணி. இந்த ஜக்கம்மாவோட வாங்கவே நம்ம ஜாதகத்தை நம்ம கழிக்க போறோமா?
ஆமா. சரி.
அப்படின்னு சந்தோஷத்தை வாங்கி பார்ப்பாரு.
ஆமா.
ஆந்தை யோசனை போறாரு. ஆஹா, அம்மாவோட ஜாதகத்துல இப்படி ஒரு கிரகச்சாரம் ஓடுது.
ஆமா.
நம்ம பொசுக்குன்னு வார்த்தையை விட்டோம்னா என்ன சொல்லுவாரு?
ஆமா.
அரசருக்கும் கொஞ்சம் வயசு, நம்ம கழுத்தை எடுத்துருவாரு.
ஆமா.
அப்படி யோசனை இருக்கையில.
சரி.
அப்பதான் அந்த நல்லது பேச கேட்டாரு.
என்ன?
சோசியரே, என்னப்பா? என் தாய் நல்லதாங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்து ஆழ்ந்த யோசனையில போறீங்க. நீங்க உள்ளதை உள்ளபடி கூறுங்க.
உள்ளத உள்ளதே ஆமா.
உங்களை ஏதேனும் பண்ண மாட்டேன். அப்படின்னு சொல்லவும்.
ஒளிச்சே சொல்லக்கூடாது.
சோசியர் என்ன செய்றாரு?
என்ன?
மறுபடியும் ஜாதகத்தை எடுத்து பார்த்து.
சரி.
என் தாய் நல்லதாங்க ஜாதகத்தை மறுபடியும் எடுத்து பார்த்து.
ஆமா.
முத்து போட்டு ஏழு ஓட்டம் அஞ்சரை ஓட்டம் ஆறாவது பார்த்தது.
ஆமா.
என் தாய் நல்லதாங்கள 5 வயசுல திருமணம் ஆகி கொடுக்கணும். ஏழே ஜென்மத்தை கல்யாணம் ஆகாது சொல்லிட்டாங்க.